ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை மகா பெரியவா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் முகாமிட்டு இருந்தார். மகா பெரியவா பாபநாசத்தில் முகாமிட்டு இருக்கிற செய்தி சுற்றி வட்டார பகுதிகளில் காட்டு தீயாக பரவித்து ஏராளமான பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மகா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு இருந்தா. மகா பெரியவா முகாமிட்டிருந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கண்ணு தெரியாத தம்பதி கையில் பார்வை இல்லாத குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுத்துட்டு இருந்தா. சென்னையில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் மகா பெரியவா எங்கே முகாமிட்டு இருந்தாலும் அங்கெல்லாம் போய் பெரியவாளோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். பெரியவா பாபநாசத்தில் முகாமிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சதும் அந்த செல்வந்தர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக பாபநாசம் வந்தார். அந்த பிச்சை எடுக்கிற தம்பதி எல்லாரையும் கேட்குற மாதிரி இந்த செல்வந்தர்கிட்டையும் பிச்சை கேட்டிருக்கா. அவ்வளோதான், அவருக்கு ஆத்திரம் வந்துடுத்து. கோவத்தில் அந்த தம்பதியை வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு அவளை எட்டி உதச்சி தள்ளிட்டு முகாமுக்குள்ளே நுழைஞ்சார் அந்த செல்வந்தர். எல்லாம் தெரிஞ்ச நம்ம சர்வேஸ்வரனுக்கு இவர் செஞ்ச காரியம் தெரியாதான்னு. முகாமுக்குள்ளே பெரியவா நிறைய பக்தர்களோட பேசின்னு இருந்தார். இவரை கண்டுக்கவே இல்லை. இவர் ஒரு தட்டில் புஷ்பம், பழவகைகள், மஞ்சள், குங்குமம் எல்லா பொருள்களையும் எடுத்துட்டு மகா பெரியவா கிட்ட போகிறார். அதை பெரியவா முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிட்டு, பெரியவா, நான் சென்னையிலேருந்து உங்கள் தரிசனத்துக்காக வந்திருக்கேன், எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேணும்னார். மகா பெரியவா கோவமாக, முகாமுக்கு வெளியில் பிச்சை எடுத்துட்டு இருந்த தம்பதியை என்ன பண்ணின? அவ்வளவுதான், ஆடி போயிட்டார். அப்போதான் அவர் செஞ்சது தப்புங்கிறதே உணர்ந்தார். அடுத்தது மகா பெரியவா என்ன சொல்ல போறாருன்னு எல்லாரும் பார்த்துட்டே இருந்தா. சாஷ்டாங்கமாக மகா பெரியவா திருவடியில் விழுந்து நமஸ்காரம் பண்ணின அந்த பணக்காரர் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டார். மகா பெரியவா ரொம்ப கோபத்தோட திருவாய் மலர்ந்தார். ஏண்டா, உன்னால் அந்த பிச்சை எடுக்கிற தம்பதிக்கு எதுவும் கொடுக்க முடியலன்னா என்னால் ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டிதானே? அதை விட்டுட்டு பாவம் அவளை எட்டி உதச்சி கண்டபடி திட்டிருக்க, நீ செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமே இல்லைன்னு சொன்னார். அவ்வளவுதான், அந்த செல்வந்தர் அரண்டு போயிட்டார். தப்பு தான் பெரியவா, நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், நான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமே இல்லையான்னு அழ ஆரம்பிச்சிட்டார். மகா பெரியவர் மனம் இறங்கினார். இந்த பாபநாசத்தில் இருக்கிற பாப்ப விநாசேஸ்வர சுவாமியை இப்போவே போய் நமஸ்காரம் பண்ணு, அங்கே உன் பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கோன்னு சொல்லிட்டார். அடுத்த நொடியே அந்த பணக்காரர் பாப்ப விநாசேஸ்வர சுவாமி கோவிலுக்கு பறந்தார். அங்கே இருந்த பாப்ப விநாசேஸ்வர சுவாமி கிட்ட, நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், பரிகாரம் வேண்டி உங்ககிட்ட வந்திருக்கேன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். அன்னைக்கு ராத்திரி அந்த செல்வந்தரோட கனவுல ஸ்ரீ பாப்ப விநாசேஸ்வர சுவாமியோட உருவத்தில் மகா பெரியவா தரிசனம் கொடுத்தார். நீ உன் காலால் எட்டி உதைச்ச அந்த பார்வையில்லாத பிச்சை எடுக்கிற தம்பதிக்கு எந்த விதத்துலையாவது உபகாரம் பண்ணு, அதுவே நீ செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் ஆகும்னு சொல்லிட்டு மறைஞ்சார்.
அடுத்த நாள் கார்த்தால அந்த தம்பதி பிச்சை எடுக்கிற இடத்துக்கு வந்தார். பார்வையில்லாத தம்பதியை பார்த்தார். தேம்பி தேம்பி அழுதுண்டு அவளோட கையை பிடிச்சிண்டே, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, நான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாக உங்களுக்கு கண் பார்வை கிடைக்க நான் ஏற்பாடு பண்ணுறேன், நானே உங்கள் 3 பேருக்கும் சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணுறேன், உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட பையில வச்சுட்டு இருந்த 20 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை கொடுத்துட்டார். ஒரு மாதம் தன்னோட சொந்த வீட்டில் அவளை தங்க வச்சு அவளுக்கு பார்வை கிடைக்கிறதுக்கு முழு செலவையும் அந்த தனவந்தர் ஏற்றுண்டார். அவளுக்கு பார்வை கிடைச்சிடுத்து. மகா பெரியவா கருணையில் எந்த விதமான குறையும் இல்லாமல் சகல விதமான செல்வங்களோட சந்தோஷமாக இருக்கா. பிச்சை எடுத்த தம்பதியை பெரும் செல்வந்தராக மாற்றிய மகா பெரியவாளோட அற்புதங்களை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.